வயசு ஒன்றின் மீன் ஒன்றாக 5 வயது அடைகின்றார்.
சரி.
5 வயதிலே ஆடை கட்டும் பக்குவம்.
ஆறான திறமையையும் அறிவுக்கள் திறக்க வேண்டும்.
சரி, இதைத்தான் வள்ளுவர் அன்னைக்கு சொல்லி வச்சாரு.
என்னன்னே
கண்ணுடையோர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர். எல்லாருக்கும் முகத்திலே இரண்டு கண் இருக்கு, இருந்தாலும் அந்த இரண்டு கண்களும் கண்கள் கிடையாது, புண்கள். எவன் ஒருவன் படித்திருக்கின்றானோ அவருடைய முகத்திற்கு கூடிய இரண்டு தான் கண்கள்னு சொல்றாரு.
சரி.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு, இப்போ ஒரு வங்கியில இருந்து பேங்க்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது அண்ணாச்சிக்கு, தபேலகர் அண்ணாச்சிக்கு என்ன செய்வாரு?
ஆமா.
தம்பி இது என்ன வந்துருக்குன்னு பாரு கொஞ்சம்.
ஆ,
அவர் கண்ணு இருக்கு, இருந்தாலும் அதை வாசிக்க வாசி புரிஞ்சுக்க தெரியல.
அப்படியா இருந்தாலும் அவளுக்கு கண்ணு தெரியாது போல.
அது போல படிக்காதவங்களுக்கு கண் இருந்தாலும் அந்த இரண்டு கண்களும் தெரியாததுக்கு சமம்.
ஆமா.
படிச்சவனால என்ன எழுதிருக்கு, எங்க இருந்து வந்திருக்கு, எதுக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்த்து படிச்சு புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஓஹோ.
இதைத்தான் சொல்லி வச்சிருக்க. இது கூட கிடையாது. இந்த கல்வியின் பெருமையை என்று பார்த்தால் வெள்ளத்தால் அழியாது,
எப்படிப்பட்டது?
வெண்தலால் வேகாது, கொடுத்தாலும் குறையாது.
கொள்ளை போகாது, கள்ளருக்கும் பயமில்லையும் கல்வி செல்வம்.
அடே அப்பா.
இந்த உலகத்துல எந்த செல்வமாக இருந்தாலும் இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் அழித்து விடும்.
சரி.
கண்ணை வந்தா களவாண்டு போயிடுவோம், கொடுத்தா குறைஞ்சிரும்.
ஆமா.
ஆனா இந்த கல்வி செல்வத்தை மட்டும் எவ்வளவு கொடுத்தாலும் குறையாது, எதுவும் அழிக்க முடியாது.
ஆமா.
ஆகவே உங்க பிள்ளைக்கு சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா இடத்தையும் பொருளையும் சேர்த்து வைக்க வேண்டாம், தரமான கல்வியை கொடுத்தால் போதும்.
அடி அத்தையை கல்வியான வேண்டு கொடுக்க வேண்டும் என்று
சரி,
என்று
பார்த்தான் இந்த சிவகாமி ஆகப்பட்டவள்
என்ன நினைக்கிறார்?
என்ன செய்கிறாள்?
கல்வியுடன் சேர்த்து அந்த நாட்டியத்தையும் வைத்து கொடுக்கிறார்.
நம்முடைய குலத்தொழில் நாட்டி இல்ல, இது அன்னைக்கு சொல்லி வச்சா, குலத்தொழில் தெரியாதவனுக்கு கோடி அளவு பஞ்சம்.
வேணும் இல்லையா? ஆமா ஆமா.
அவன் பெரிய டாக்டரா இருக்கலாம், கலெக்டரா இருக்கலாம், ஆடிட்டரா இருக்கலாம், ஏதோ முடிச்சுட்டு போ.
சரி.
ஆனா குலத்தொழிலை மறந்து விடக்கூடாது.
சரிதான்.
மறக்கக்கூடாது.
அப்படி இந்த குலத்தொழிலை படித்து வருகின்ற இந்த லட்சுமியானவள் சரி,
கல்வியுடன் சேர்த்து நாட்டியத்தையும் பயின்று கொடுக்கிறார்கள்.
அதானே
அப்படி கற்று பயின்று வருகிறாள்.
சரி, என்ன ஆகிறது?
அப்படி வருகின்ற போது அப்படி பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறார்கள்?
எப்படி இருக்கிறார்?
சுந்தரம் தேர் கொத்தழகா, சுந்தரம் தேர் கொத்தழகா, பூமி அவளோட ஒப்பினையா ஒப்பினையா,
சுந்தரஞ்சேர் பொட்டழகா,
சுந்தரம் தேர் கொத்தழகா,
ஓவியமில் ஒப்பி ஒப்பீரையா
ஒப்பினையா.
ஒப்பினையா உடலழகா,
ஓடே.
ஒரு வாழை தலைமுடியா, அன்னபதி கமலவாரோ, அன்னபதி கமலவாரோ, சந்ததிக்கு முறைக்காரி முறைக்காரி,
கமல அந்தர்வாதி கமலவாதோ
பார்வதி கமல பாதோ.
பார்வதிக்கு
அதை அழகாக பயின்று வர வந்தார்.
சரி,
நாட்டியத்தையும் பயின்று வரக்கூடிய நேரத்தில் சுந்தரனே ஒட்டழகா தோகை அவளுடைய ஒப்பினையா ஒப்பினையா உடலழகா.
அதாவது சரி சரி, ஒரு பாதம் தலை முடியும்.
அதை ஒரு தெருவிலே வந்தாலே ஆனால் ஆடவர்களை மதிமயக்கும் அளவிற்கு அவ்வளவு அழகாக இருக்கிறார்.
அவன் நடந்து போன சொன்னா தெருவையே தூத்துட்டு போவா. இங்க ஆடவர் மட்டும் கிடையாது, பெண்களும் ஆசைப்படக்கூடிய அளவுக்கு பேரழகி. இப்படி ஒரு அழகியான சிலை பெண்களையும் புறம் போடுறாங்க.
எப்படி இருக்கிறார்?
எப்படி இருக்கிறார்?
சங்கீதனை காணாலோ சத்திய ஒரு கரப்போண்டி, சூரியனை காணாலோ சுத்தி ஒரு கரப்போண்டி, மாதோளம் பலத்துக்காரா மாதுளம் பலத்துக்காரா மத்தியிலும் கரப்போண்டி.
சொல்லம்மா, ஆமா, சொல்லம்மா, ஆமா. மத்தியில கற்புண்டு.
ஆடுகின்ற நாகத்திற்கோ அடியில் ஒரே கரப்போண்டி, ஓடுகின்ற தண்ணீரோ ஒரே ஒரே கோழி முட்டை காணாலோ, கோழி முட்டை காணாலோ, அங்கே குறுக்கே வழி போண்டே.
கோழி முட்டை காணாலோ, அந்த கோழி முட்டை காணாலோ, குறுக்கே ஒரு கருப்பு உண்டு.